வெங்காயம், தக்காளி, தேங்காய் போட்டு சிம்பிளான ஒரு குருமா, காய் போடாமல் சப்பாத்தி, பரோட்டா, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இந்த குருமா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். குக்கரில் வெங்காயம், தக்காளி, நல்லா பொடிசாக கட் பண்ணி, தேங்காய், பட்டை, ஏலக்காய், சோம்பு, லவங்கம். இப்போ தேங்காயை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காயை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, புதினா. குக்கர் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டை, சோம்பு எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், தக்காளி, தேங்காய் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்க அது, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி நல்லா கலக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரை போட்டு மூடிடுங்க. ஒரே ஒரு விசில் பாருங்க, ஒரே ஒரு விசில், அவ்வளோதான், இறக்கிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். விசில் விட்டோன்னே அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கொதிக்க விடணுன்னு கூட கிடையாது. அப்படியே இறக்கிட்டு நல்லா கலக்கிட்டு அப்புறம் இந்த மாதிரி கலக்கி விட்ருங்க. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ திக்காக நல்லா இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், குழம்பை இறக்கிட்டு இப்போ நம்ம புதினா வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து மேலே தூவிட்டு இறக்கிடுங்க. கொதிக்க விடணுன்னு இல்லை, அவ்வளோதான், புதினா தூவிட்டு இறக்கிடலாம். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சிடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு வச்சு இப்போ சாப்பிட்றலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ ஈஸியான முறையில் பாருங்கள், சப்பாத்தி போடுறவங்களே குழம்பு கொச்சிடும். ஈஸியான முறையில் குழம்பு வச்சிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.